அனைவருக்கும் வணக்கம். உறவுகள் முறித்து விடாமல் இருக்க வேண்டும் என்ற கடமை எனக்கு இருக்கிறதா, அல்லது உறவுகள் முறிந்து விடுமோ என்ற அச்சத்தில் நான் இறங்கி செல்லுவது சரிதானா என்பது போன்ற கேள்வி இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. ஃபர்ஸ்ட் உறவுகளுக்கு டெபினிஷன் நம்ம தனியா ஒன்று கொடுத்தோம். சாது சங்கத்தை மட்டுமே நாம் உறவாக ஏற்றுக்கொள்ளுதல் மிகப்பெரிய நலம் பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு தனியா ஒரு டெபினிஷன் பார்த்திருந்தோம். எனிவே அப்படியே கூட எடுத்துக்கோங்க, அந்த உறவுகள் என்றாலே சாது சங்கம் மட்டுமே உறவு என்று எடுத்துக்கொண்டால் கூட அவைகளை முறிந்து விடாமல் காக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறதா, அல்லது எங்கே இது முறிந்து விடுமோ என்ற அச்சத்தில் செயல்படுவது சரிதானா? ஏன்னா சாது சங்கம்ன்றது நம்ம எல்லாம் அப்லிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் முறிந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பது அவசியம் தானே, அதனால இது சரிதானா என்பதாக நீங்க கேள்வி எடுத்துக்கொண்டாலும் ஓகே தான். என்னுடைய பதிலை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அன்புங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். அதை வளர்க்கறதுக்காக தான் இங்கே சாது சங்கமாகவே கூடியிருக்கின்றோம். அப்ப நம்மளுடைய முழு முயற்சி எல்லாமே இங்கே எதில் இருக்க வேண்டும் என்றால் அன்பை காப்பதற்காக. அன்பை காத்தால் உறவுகள் காக்கப்படும் என்ற நம்பிக்கையில் நீ அன்பை மட்டுமே காத்துக் கொண்டிருக்க வேண்டும். இதுல மெயினா வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் என்னன்னா, the love never breaks. இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். லவ் நெவர் பிரேக்ஸ்னா என்ன அர்த்தம்? அன்புக்கு முறிவென்பதே கிடையாது. அன்புக்கு முறிவு கிடையாது அப்படின்னா என்னடா அர்த்தம்? நீ அன்பா இருந்து என்ன செய்ய, அவங்க ஆப்போசிட் பர்சன் உன்னை புரிஞ்சுக்காம முறிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? So this is basic question எல்லாருக்குமே வரக்கூடியது. But still first of all நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அன்புங்கிறது பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கணும். அன்புங்கிறது மனம் சம்பந்தப்பட்டது. இரு மனமும் இணைவதற்கு அன்பென்று பெயர், இரு உடல் இணைவதற்கு அல்ல. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த அன்புக்கு முறிவு கிடையாதுன்றதை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சரியா? அப்போ இங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, my love is going to be a constant. யார் எப்படி இருந்தாலும் நான் நேசிக்க போகின்றேன். அப்போ இப்ப சாது சங்கத்தை நான் உறவாக வைத்திருக்கின்றேன், உண்மைதான். ஆனால் அந்த சாது சங்கத்தை உறவாக வைத்துக் கொண்டிருந்த போதிலும் எனது அன்பு எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கும் போது இந்த உறவுகளுக்கும் என் அன்பு எந்த வகையிலும் குறையாமல் இருக்க போகின்றது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு உறவு வந்து என்னை தவறாக புரிந்து கொண்டு இனி நான் உங்களிடம் பேச மாட்டேன் என்று முறித்துக் கொண்டு செல்வதாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அன்பு முறிந்ததா என்றால் முறியவில்லைன்னு சொல்ல வரேன். யாருக்குன்னா எனக்கு. ஏன்னா நீ அவ்வாறு சொல்லும் போது என் நேசம் இரட்டிப்பாகும். உனக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது பன்மடங்காக அதிகரிக்கப் போகின்றது. அவள் நலம் வாழ வேண்டும். ஏன்னா என்னருகில் இருக்கும் போது அவள் நலவாண்டு வேலென்று என்று நினைக்கிறதை விட என்னை விட்டு விலகி இருக்கும் போது அவள் நலம் வாழ வேண்டும் அல்லது அவன் நலம் வாழ வேண்டும் என்ற அந்த நினைப்பு பன்மடங்காக அதிகரிக்கப் போகின்றது எனும் போது, அன்பு அதிகரிக்கப் போகின்றது எனும் போது முறிந்து விட்டது என்று சொல்வானே.
So this the major concept நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த ஒண்ணு உங்ககிட்ட தெளிவா இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க இந்த பயம்ன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உடல் அளவுல பிரிவதை பற்றியதான் நீங்க வந்து பயம் அப்படிங்கிற பேச்சுக்கு கொண்டு வர்றீங்க. அது நம்ம கையில இல்லைங்க, அன்புதான் என் கையில் இருக்கின்றது. ஸோ அவங்களுடைய ஃப்ரீடம் ஒண்ணு இருக்கு. ஸோ அவங்க வந்து என் கூட இருக்கலாம், பிரிஞ்சு போகலாம், என்ன தப்பா நினைக்கலாம், ரைட்டா நினைக்கலாம், that doesn't matter. But நான் எப்படி இருக்கேன், நான் அவங்களை எப்படி பாக்குறேன், இதை தானேங்க matter. So love never breaks அந்த கான்செப்ட்ல இருந்து நீங்க யோசிச்சீங்க அப்படின்னு சொன்னா உறவுகளும், ஏன்னா love is no different from உறவு. அதன் அடிப்படையில தான் நான் சாது சங்கத்தை மட்டும் உறவுன்னு சொல்லவே வந்தேன், சரியா? ஏன்னா அன்பில் இல்லாதவர்களே நாம் உறவு என்று சொல்லிக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். எனிவே, இப்போ love never breaks and similarly என் உறவுகளும் பிரேக் ஆக போவதில்லை. ஏனென்றால் அனைவரும் அன்பில் இருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக அங்கு பிரேக் என்பது ஏற்பட வாய்ப்பே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் மேஜரா நீங்க வந்து புரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்டா நான் சொல்ல நினைச்சது, சரியா? அப்போ இந்த பயம் என்ன செய்துவிடும் என்றால், ஒருவேளை இந்த பயம் இருந்ததுன்னா பிசிக்கலா விலகிடுமோ அந்த பயம் இருந்தது அப்படின்னு சொன்னா லவ்வையே மிஸ் பண்ணிடுவேங்க. லவ்னா எந்த நேரத்துல எப்படி இருக்கணுமோ உன்னுடைய பிரின்சிபிள்ஸ் எல்லாம் வந்து இறுக்கி பிடிச்சுக்கிட்டு நீ வாழ்ந்துட்டு இருப்ப. நீ உன்னுடைய பிரின்சிபிளையே வயலேட் பண்ணுவ. இந்த பிசிக்கலா பிரிஞ்சிருவோமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீ குருநாதனின் பிரின்சிபிளையே வயலேட் பண்ணுவ. ஐ மீன் ஆன்மீக பகவத்கீதையின் பிரின்சிபிளையே வயலேட் பண்ணுவ. நீ சாக்கு ஆயிரம் சொல்லிக்கலாம், இல்ல அன்புக்காக தானே வயலேட் பண்றேன், அன்புல என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்களே என்று நீ என்னதான் சொல்லிக் கொண்டாலும் கூட, நீ அங்கே அழகா யாரோ வினோதினி யாரோ சொன்னாங்க, நீ ஒரு பற்று அல்லது ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு டிபெண்டன்சி உனக்கு இருந்தா மட்டும்தான் உன் கொள்கையில் இருந்து நீ விடுபடுவாய், உன் கொள்கையை நீ குலைத்துக் கொள்ள முயல்வாய். ஆனால் நீ பியூர் லவ்ல இருக்க, நீ இண்டிபெண்டா இருக்க அப்படிங்கிற பட்சத்துல, நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ அன்பு செலுத்திக் கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிற பட்சத்துல அவர்கள் பிசிக்கலாக விலகுகின்ற விஷயம் உன்னை எல்லளவும் பாதிக்காது. அந்த எண்ணமே வராது, எங்க பிரிஞ்சுட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற எண்ணமே வராது. இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய ரிக்வஸ்ட். ஏன்னா என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அமேசிங்கா இருக்கும். இன்ஃபேக்ட் ஒருத்தர் என்கிட்ட நேரடியாவே கேட்டாரு, இவ்வளவு ரஃப் அண்ட் டஃபா நடந்துகிட்டாலும் எவரும் உன்னை விட்டு விலகாததை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்காக நான் விலகல விலகுவாங்க அப்படிங்கிறத பத்தி நான் சொல்லவே இல்லை. அது வந்து பிசிக்கலா நடக்கிறத பத்தி தயவு செய்து கணக்கிலே எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது ரிசல்ட் நம்ம கையில இல்லாத விஷயம். அது இப்ப நான் வந்து நான் அன்புல இருந்ததுனாலதான் இப்ப பாருங்க நான் எவ்வளவு திட்டினாலும் எல்லாரும் என் கூட இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பிளீஸ் ரிசல்ட் நெக்லெக்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிற. Even though for every action equal and opposite reaction அப்படி இந்த லா ஆஃப் கர்மாவின் அடிப்படையில நீங்கள் அன்பில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களை விட்டு யாரும் விலக மாட்டார்கள் என்ற கருத்து உண்மையாக இருந்தாலும் let us not take it that as a guarantee. ஏன்னா அது எந்த நேரத்துல எப்ப நடக்கும்ன்றது நம்ம கையில இல்லை, உண்மைதான். ஆனால் அது பூர்வ ஜென்ம கர்மா எல்லாம் அதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது ரிசல்ட் நம்ம கையில இல்லை. அப்ப நான் அன்புல இருந்தா போதும், யாரும் என்னை விட்டு விலக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன்னாலே நான் அன்புல இல்லைங்க.
So let it be. யார் எப்படி வேணா இருக்கட்டும், என்னை திட்டட்டும், ஏசட்டும், என்னை விட்டு விலகட்டும், பட் நான் எல்லாத்தையும் நேசிச்சுக்கிட்டே இருக்கேனா? இன்ஃபேக்ட் அந்த மாதிரி ஆட்களிடம் எனது நேசம் இரட்டிப்பாக சென்று கொண்டே இருக்கின்றதா? இந்த ஃபீல் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் I will be 100% independent. இண்டிபெண்டா இருக்கிறதோட மட்டும் இல்லாம 100% ஹாப்பியாகவும் என்னால இருக்க முடியும். கில்ட்டிங்கிறது 0.01% கூட வராதுன்றது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் இந்த ஒரு கொஸ்டின் வேற கேட்கறாங்க, எப்படி உனக்கு கில்ட்டியே வராதா? எதுக்கு கில்ட்டி? நான் என்ன தப்பா பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல நீ திட்டுறதுனாலதானே அவங்க வந்து விலகி போறாங்க, அதனால ஐயோ நம்ம திட்டிட்டோமே நினைக்க மாட்டியா? நான் திட்டியதா நான் இங்கே நினைத்தேன், நான் திட்டியதா எனக்கு ஃபீலே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஹையர் நாலேஜ்ல இருக்கும்போது நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செய்யும் செயலாக வந்து விடுகிறது. அந்த ரேஞ்சுக்கு போகலைன்னா கூட நீங்க முழுமையான அன்பில் செய்கின்ற செயலை நீங்கள் தவறாக நினைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அண்ட் மோரோவர், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று இறைவன் சொல்லிவிட்டான். What ever happen, அதுல வந்து இதுல எங்க நமக்கு நீ ஈகோல பண்ணிட்டு நீ நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லலாமா அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நீங்க என்ஷூர் பண்ண வேண்டியது அவசியம் நான் சொல்லிக்கிறேங்க. நீங்க ஈகோ அன்பு, நான் என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா நம்புறேன். You must know, you will know. எல்லாருக்கும் தெரியும் நான் அன்புல இருக்கேனா ஈகோல இருக்கேனா. சோ அந்த ஈகோ விட்டுட்டு நீங்க பியூர் லவ்ல இருந்தீங்க அப்படின்னா அப்போ இந்த பிசிக்கலா உறவுகள் பிரிகிறது சேர்றது அப்படிங்கிறதுல மேட்ராவே உங்களுக்கு தெரியாது, தெரியவும் கூடாது என்பதுதான் எனது பதில். அது தேவையில்லாத ஒரு அச்சத்தை கொண்டு வரும்போது அது நமக்கு மன உளைச்சலைத்தான் ஏற்படுத்தும். நம் கொள்கைகளையே நாம் விட்டுவிட வாய்ப்புகளும் இருக்கின்றது. அது நமது ஞான பாதைக்கு மிகப்பெரிய தடையாக அமைந்துவிடக் கூடும் என்ற கருத்தை நான் மனதில் கொண்டு சொல்லுகின்றேன். உறவுகளை நாம் முறித்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றதா என்றால் ஆமாம், கண்டிப்பாக இருக்கின்றது. நாம் உறவுகளை முறித்துக் கொண்டால் அன்பை முறித்துக் கொண்டுவதற்கு சமம். ஆதலால் நான் முறிக்கக்கூடாது, நாம் முறிக்கக்கூடாது. ஆனால் எதிராளிகள் முறித்துக் கொண்டு சென்றால் நமது அன்பை இன்னும் இரட்டிப்பாக அதிகரித்துக் கொண்டு அதை முறிவென்று நினைத்துக் கொள்ளாமல் நமது அன்பை அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். பிசிக்கல் முறிவு முறிவு அல்ல, மனதளவிலே அன்பு இருக்கின்ற வரைக்கும் எதுவுமே முறிவு அல்ல என்ற கருத்தை நீங்கள் ஆழமாக புரிந்து கொண்டு விட்டால் இந்த பயம் எல்லளவும் உங்கள் மனதில் எழாது. நீங்கள் ஆனந்தமாக, இண்டிபெண்டாக, சுதந்திரமாக உங்கள் அன்பினிலே பயணம் செய்ய முடியும் என்ற கருத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்டேன். இருந்தாலும் ஹையர் நாலேஜ்ல அவர் சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டச்சிங்கான பாயிண்ட்ஸ். லைக் அகம் பிரம்மம் என்று உணர்ந்து விட்டாயா, உன்னை தவிர இந்த உலகில் எவருமே இல்லை என்று தெளிவாக உணர்ந்து விட்டாயா, சாட்சி பாவனையில் நீ அனைண்டாகார விருத்தி என்று அழைக்கப்படுகின்ற அனைத்தும் நான் என்ற பாவனையிலே நீ சாட்சியாக அனைத்தையும் கண்டு ரசிக்கின்றாயா, அந்த நேரத்தில் யார் யாரை விட்டு பிரிவது, யார் யாரை பகைப்பது, இங்கே எது நடந்தாலும் அது வெறும் மாய தோற்றமாக அன்பின் விளையாட்டாக காணும் போது சீப்போ என்று ஒருவன் விலகிச் செல்வதே அன்பின் உச்சத்தில் ஒரு விளையாட்டாக நீ காணும் போது முடிவு என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்பா. இங்கே அனைத்தும் அன்பின் திரு விளையாட்டாகவே மாறிவிடுகின்றது என்ற அற்புத உண்மை நீங்கள் உச்ச நாலேஜில் இருந்து பார்க்கும் போது வரும் என்பதும் உண்மைதான். சோ அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.